கடல வைக்கிறிய தவக்கடையா உன்னால தந்து விட்ட வாழ விட்டையா சித்தி போறாலே புத்திரையிலா அருகில் தாண்டி வந்த மயிலா சித்தி போறாலே புத்திரையிலா அருகில் தாண்டி வந்த மயிலா உனக்கு எனக்கும் ஒருத்த இருக்கு உன்னை தேத்தானே நடந்துக்கிட்டு ஏன் காட்டுறேன் கொண்டுகிட்டு ஏன் காட்டுறேன் தபக்கட்டையா உள்ள தந்து விட்ட வாழ வட்டையா சிந்து போறாலே புஷ்டிரையிலா அழகில் நீ தாண்டி வந்த மயிலா ஒருத்த இருக்கி ஒன்னதே நாளே.
என்னத்த நரைக்கிற?
ஐயா வணக்கத்தை அம்மா.
அப்படி தெளிவா சொல்லு.
ஆமா.
ஏய் ஏண்டா வந்தது வரத்துமா ஆளே ஒரு பாட்டு மயமா வர எவ்வளவு திட்டத்தோட வந்திருக்கிறேன் எங்கன்னு சொல்லுடா.
ஓ ஏம்மா. ஆ ஆ ஆமா அம்மா. அம்மா, நான் கேட்குற கேள்விக்கு நீங்க கரெக்டான பதில் சொல்லிட்டா உங்களுக்கு சப்பரம் பையன் கொடுப்பேன்.
ஐயோ சப்பர பழமாண்டி.
டேய், சப்பர பழமா?
ஓ ஆமா அம்மா.
டேய், அந்த சப்பர பழம் எப்படிடா இருக்கும்?
ஓ ஆ
மஞ்சளா இருக்குமா, கருப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா, சிகப்பா இருக்குமாடா?
ஏம்மா, நீ கேக்குற மாதிரி கருப்பாவே இருக்கும், நீ கேக்குற மாதிரி மஞ்சாவே இருக்கும், நீ கேக்குற மாதிரி சும்மா வெள்ளையாவே இருக்கும்.
இருக்கும். அப்படியா? டேய், அப்படியா?
ஓ ஆமா ஏம்மா,
டேய், அந்த பழம் பேர் என்னடா?
அதான் ஏம்மா கொட்டை பையன்.
கொட்டை பழமா?
ஆமா.
ஏண்டி, உனக்கு தெரியுமா?
ஓ
கண்டிப்பா எனக்கு தெரியாது. ஏய், அது என்ன பழம் அது?
அதான் ஏம்மா, அது பேரா பின்ன பையன், பின்ன பையன்.
ஏய்,
ஓ என்ன? ஓ ஆ பணம் பயம், பணம் பயம் ஏம்மா.
பணமழம்
ஆ ஏம்மா, நான் கேட்குற கேள்வி நீ கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா வச்சுக்கோ, ஆளுக்கு ஒரு கொட்டை எடுத்து வந்து கொடுப்பேன்.
சொல்லிட்டேன். ஏய்,
அப்படியே தட்டிங்களே பண்ற.
நாங்க நாலு பேர் இருந்தா
ஓ நான் கேட்குற மூணே கேள்வி.
மூணே கேள்வியா?
ஆமா. ஓ ஆமா.
மூணு கேள்வி என்ன? மூணு கேள்வி. நீ 3000 கேள்வி கூட கேளு.
ஆ
அம்மா அப்படியே டக்கு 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 டக்கு
டக்கு டக்கு டக்கு டக்கு தான்.
டக்கு டக்குன்னு பதில் சொல்லு.
ஏம்மா, நீ டக்கு டக்கு சொல்லிட்டீங்கன்னா வச்சுக்கோ, உனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு கொட்டை.
ஏய் ஏய், எக்ஸ்ட்ரா ரெண்டு பணம் பையன் தெளிவா சொல்லு.
ஆ பணம் பயம், பணம் பயம். ஆமா.
தானே.
அம்மா, நான் கேட்கட்டுமா?
கேளுடா.
அம்மா, ஒன்னுத்துக்கு நாலு காம்பு, ஒன்னுத்துக்கு ரெண்டு காம்பு, ஒன்னுத்துக்கு காம்பே இல்லை. அது என்ன? அது
ஏய் ஏண்டி, உனக்கு அது பதில் தெரியுமா?
எனக்கு வந்து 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 அந்த கேள்விக்கு பதிலு பதிலு உங்களை சத்தியமா தெரியாது.
உள்ள போட்டா?
அடிப்பாவி, உனக்கு தெரியுமாடி?
டேய், அவன் ஏதோ 4 காலுன்றா 3 காம்புன்றா, எனக்கு எதுவுமே தெரியலையேடி.
ஏய், உனக்கு தெரியுமா?
ஏண்டி பாப்பா, நான் மட்டும் காலன்றா.
ஏய், உனக்கு தெரியலையா? ஏன்டா டேய், உனக்கு எங்களுக்கு யாருக்குமே தெரியல, நீயே சொல்லுடா.
ஓ ஆ அம்மா, நான் தான் சொல்லணுமா? அம்மா, மாட்டுக்கு நாலு காம்பு, ஆட்டுக்கு ரெண்டு காம்பு, கோழிக்கு காம்பே இல்லை. அம்மா, கோழிக்கு காம்பே இல்லையா? ஆ ஆ ஆ அம்மா, ரெண்டாவது கேள்வி கேட்கட்டா?
ஏய் சரி சரி, இந்த கேள்வி தான் நாங்க விட்டுட்டோம். ரெண்டாவது கேள்வி கேளுடா.
ஒன்னுத்துக்கு நாலு காலு, ஒன்னுத்துக்கு மூணு காலு, ஒன்னுத்துக்கு காலே.
டேய் சாருமதி,
ஆ?
வந்து வரட்டுமா? பணமயன்றா காலன்றா
ஏய், முதல்ல அவ காம்புன்றா, அப்புறம் அவ காலுன்றா, அப்புறம் அவன் ஏதோ சொல்லுவானோ?
என்னடி அவ சொல்ல மாட்டேன்ற?
ஏண்டி, உனக்கு தெரியுமா பதிலு?
சத்தியமா தெரியாது.
ஏ பையா,
ஏம்மா,
எங்களுக்கு இந்த பதில் தெரியல, நீயே சொல்லுடா.
ஆ அம்மா, இதுக்கு நான் தான் சொல்லணுமா? நாக்காளிக்கு நாலு காலு, மூக்காளிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை.
ஐயோ,
அம்மா, தக்காளிக்கு காலே இல்லையம்மா.
சரிடா, என்ன பையா?
ஓ, மூணா கேள்வி கேட்கட்டுமா?
மூணாவது கேள்வி கேளுடா.
ஏம்மா, ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி.
ஐயோ.
ஏய், ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை. அது என்ன?
எப்ப பாரு.
ஓ, என்ன ஏம்மா? என்ன அம்மா, அதுதான் கேள்வி. நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணுங்க. ஆமா ஏம்மா.
ஏய், சரி சரி, உனக்கு தெரியுமாடி?
ஓ
ஏய், அவன் சொல்ற பயந்து பயந்து வர்றேன்.
ஆ?
ஏய், தெரியுமா நீ?
ஏண்டி உனக்கு சின்ன தோண்டின்றா, பெரிய தோண்டின்றா, இல்லவே இல்லையாடி?
ஏய், சரி சரி, எல்லாம் பக்கட்டும். ஏண்டி, உனக்கு தெரியலையா? ஏன்டா பையா டேய், உனக்கு இருக்க வழி தெரியல, நீயே சொல்லுடா.
ஓயம்மா, ஆ நானே சொல்லட்டுமா? அம்மா, கோடு ஊசிக்கு பெரிய தொண்டி, முதுக்கடை ஊசிக்கு சின்ன தொண்டி, ஒன்று ஊசிக்கு தொண்டியே இல்லைங்கிற. அம்மா, ஓ ஆ அம்மா, யார் இது எப்ப பார்த்தேன்?
நானும் உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா உனக்கு இருக்குதுடே.
ஏய், உன்னை பாக்கிறதுக்கு மண்டபத்துல இருந்து வந்துக்கிற.
அது தப்பா சுத்திய. ஆ ஓ, அறிவு இருக்குன்னு.
ஏய், உனக்கு அறிவு இருக்குன்னு சொன்னேன்.
சரி அம்மா. அம்மா, ஆம்பளைங்க நாங்க தான் எப்பவுமே பெரியவங்க.
ஏய், பெண்கள் நாங்க தான் உயர்ந்தவங்க.
ஓ அம்மா, ஆண்கள் நாங்க தான் அம்மா.
பெண்கள் நாங்க தான்டா.
ஆடி மம்மள தப்ப ஆண்கள் நாங்க தான்.
ஏய், என்னைக்குமே பெண்கள் நாங்க தான் மேல மேலே.
ஆடி மம்மள தப்பற சுத்தி ஆம்பளைங்க நாங்க தான்.
ஏய் சூர்யா, இந்த பொம்பளை எல்லாம் இந்த இடத்துல ஆம்பளைக்கு வேலை கிடையாதுடா.
ஓ ஓ அம்மா, ஐயோ, ஆம்பளை தான் உங்களுக்கு வேலையே.
என்ன வேலை கிடையாது.